ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 80 சென்டிமீட்டர் ப்ளவுஸு, சரிங்களா? இந்த 80 சென்டிமீட்டர் ப்ளவுஸு, இது பிளைன் ப்ளவுஸு. இந்த மாதிரி பிளைன் ப்ளவுஸ் கொடுத்தா நம்ம எப்படி கட் பண்ணணும், எப்படி நேராக கையை மடித்து போட்டு நேர் துணி வர்ற மாதிரி எப்படி வெட்டணும் அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். அந்த டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த கட்டிங் வீடியோ, சரிங்களா? ஒரு மீட்டராக இருந்தால் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வெட்டிடலாம். 80 சென்டிமீட்டர் அப்படின் போது தேவையான அளவு வெட்டி கையும் நேராக வரணும். துணி குறுக்க வெட்டுறதுன்னா இங்கே பாருங்கள், இப்படி மடித்து போட்டு கை கரப்பாகம் கீழே வர மாதிரி வெட்டினா அது கை குறுக்க வெட்டுறது. இப்படி மடித்து போட்டு கரை இங்கே வர மாதிரி கை மடிப்பு இங்கே வர மாதிரி வெட்டினா அது நேர்பகுதி, சரிங்களா? அதனால் நேர்பகுதி வச்சு எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இந்த நெசவு தர தரன்னு அந்த ஊசி குத்துன நெசவுனோட பகுதி கொஞ்சம் தூக்கலாக தெரியும். அந்த பக்கம்தான் எப்போவுமே வெளிப்பக்கம். நீங்கள் ப்ளவுஸ் எடுக்கும்போது இந்த ஃபுல் வாயில் ப்ளவுஸில் கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் டெக்னிக், சரிங்களா? அங்கங்கே இப்படி கோடு போட்டு விட்டுடுங்க. கோடு போட்டு விட்டுட்டு இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. வி இருக்கிற இந்த கொக்கி வச்சிருக்கிற இடத்துல எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்துட்டு அளவு எடுக்கலாம் எவ்வளோ அப்படின்றது. இதுக்கும் அளவுக்கு ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க, பிரச்சனை இல்லை. சம்டைம்ஸ் சிலர் லைனிங் ப்ளவுஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஃபுல் வாயில் ப்ளவுஸ்க்கு ஃபுல் வாயில் ப்ளவுஸே வாங்குங்க அளவுக்கு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச் இருக்குது. நம்ம இதுக்கு மேலே 1.5 இன்ச்சு தையலுக்கு வைக்கணும். அப்போ எவ்வளோ வருது? 11 இன்ச் வருது. நம்ம 11 இன்ச்சுக்கு இந்த கரபாகம் என்ன என்கிட்ட கையில் இருக்குது. இப்படி மடிக்கிறேன் பாருங்கள். 11 இன்ச்சுக்கு மடித்து போடுறேன். சரியான அளவு 11 இன்ச்சுக்கு மடித்து போடணும். 10.75, இன்னொரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா மடித்தாச்சு. 11 இன்ச்சுக்கு இப்போ நான் நீட்டாக மடித்து போட்டேன். துணியை ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம். அடுத்தது ப்ளவுஸுக்கான உயரம். இந்த 2 இன்ச் வந்து எதுக்குன்னா, இங்கே ஒரு 2 இன்ச் விடுறேன். இது கீழே மடக்கி அடிக்கிறதுக்காக ஒரு 2 இன்ச் இங்கே நான் விட்டுடுறேன், சரிங்களா? இது ப்ளவுஸு கீழே மடக்கி அடிக்கிறதுக்காக பேக் சைடில் இந்த இடம். இப்போது இந்த ப்ளவுஸுக்கான உயரம் நாம் பார்ப்போங்க. இந்த ஷோல்டர்லேருந்து உயரம் எடுக்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து எடுத்துக்கோங்க. கீழே இந்த இடுப்பு வரைக்கும் இழுத்து பிடிச்சி எடுக்கணுங்க. ஃபுல் வாயில் ப்ளவுஸில் அப்படியே பிடிக்காதீங்க. நல்லா இழுத்து பிடிச்சி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் 13.5 வருது. நாம் என்ன பண்ணலாம், 13.5 வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக ஷோல்டரில் அரை இன்ச்சு கூட்டணும் இல்லைங்களா தையலுக்கு, அதுக்காக அந்த அரை இன்ச்சையும் சேர்த்துக்கலாம். இது ரெடி அளவு, இது தையலுக்கான அளவு, இது கீழே மடக்கி தைக்கிறதுக்கான அளவு, சரிங்களா? இப்போ இந்த 9.5 இன்ச் ப்ளவுஸ் 38 சைஸ் ப்ளவுஸுக்கு கழுத்தினோட அகலம் பார்த்தீங்கன்னா நேர் பீஸ் ப்ளவுஸ் இது 2.5 இன்ச் வைக்கிறேன் நான். இதுக்கு 2.5 இன்ச்சு கழுத்தினோட அகலம். ஷோல்டர் வந்து 3 இன்ச்சு. இதே 38 இன்ச் ப்ளவுஸு சின்ன வயசுக்காரவங்க கழுத்து கொஞ்சம் அகலமாக போடுவாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு 2.75 வைக்கலாம் தாராளமாக. இது வந்து கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், அதனால் இதுக்கு 2.5 வச்சுருக்கேன். நீங்கள் அவங்க வயசை பொறுத்து கழுத்து அகலம் எவ்வளோ போடுவாங்களோ அதை பொறுத்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போது முதுகுனோட கழுத்தினோட அகலம் எடுக்கிறோம் நம்ம. இங்கே பாருங்கள், இந்த பேக் சைடு ரெண்டாக மடிச்சிருக்கேன் நேராக. இங்கே வச்சுக்கலாம். வச்சுட்டு கரெக்டாக இங்கே மார்க் பண்ணிங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு மேலே மார்க் பண்ணுங்கள். இதுதான் இவங்களோட கழுத்தினோட உயரம். இப்போ இதை நம்ம ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாங்க. இந்த 80 சென்டிமீட்டர் துணிக்கு நம்ம எப்படி மடித்து போட்டால் கரெக்டாக வரும் அப்படின்றதாங்க விஷயமே இங்கே இந்த ப்ளவுஸில். சரியா? இப்போது ஆம்கோல் சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு பார்த்தீங்கன்னா பேக் சைடு எடுத்துக்கோங்க. இவங்களுக்கு பாடி இருக்கிற அளவுக்கு கை இருக்காது, கை ரொம்ப ஒல்லியாக தான் இருக்கும். மேலே இங்கிருந்து இந்த ஷோல்டர் பகுதியிலிருந்து இந்த அக்குள் பகுதி வரைக்கும் பாருங்கள் 5 தான் இருக்குது, 5 இன்ச்சு தான் இருக்குது. அதனால் நம்மளும் 5 இன்ச்சே வச்சுக்கலாம். கை வந்து ஒல்லியாக இருக்குங்க, பாடி கொஞ்சம் குண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் இவங்களுக்கு. சரிங்களா? இப்போ 5 இன்ச்சு இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்போ நமக்கு பேக் தட்டினோட வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இங்கே கழுத்துலேருந்து வாங்க. இந்த இதில் மார்க் பண்ணதில் கட் பண்ணக்கூடாதுங்க. மேலே தையலுக்கு விட்டுருக்கிறீங்க இல்லையா, இதில் தான் கட் பண்ணணும். ஓகே, இப்போது பேக் தட்டினோட வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ மீதி இருக்கிற துணியில் நம்ம கையை வெட்டிடணும். அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட் தட்டு வெட்டணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இது 80 சென்டிமீட்டர் ப்ளவுஸ்ன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு நம்ம கட் பண்ணது போக மீதி இருக்குது, இதை விட்டுடுங்க, இதை எடுக்க வேண்டாம். இப்போ இதுதான் மீதி இருக்குது. இந்த துணியை நீங்கள் ரெண்டாக மடித்து போடுங்க இப்படி. சரிங்களா? நீல கைக்கு இப்படி வெட்டினா பத்தாதுங்க. இது ஷார்ட் ஹேண்டுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வெட்டும்போது பத்தும். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்படி ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன் நான். இப்போது மடித்து போட்டுட்டு இவங்களோட அளவு ப்ளவுஸை நம்ம எடுத்துக்கலாம். இது கை வந்து இதை விட இன்னொரு அரை இன்ச் கூட கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போது அரை இன்ச் அவங்களுக்கு நீளம் இது கூட வேணும்னு கேட்டிருக்காங்க, அதுக்கான அரை இன்ச்சு. இது வந்து அவங்களோட ரெடி அளவு. இது வந்து மேலே ஒரு அரை இன்ச் வேணும் இல்லையா ஷோல்டர் தைக்கிறதுக்கு அது. அதுக்கப்புறம் இது வந்து கீழே கை மடக்கி அடித்து தைக்கிறதுக்கு. எல்லாத்துக்குமா சேர்த்து கரெக்டாக இருக்குது அளவு. நம்ம தைச்சிட்டு கூட மறுபடியும் உயரம் பார்த்து கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதனோட அகலம் பார்க்கலாம். நம்ம அகலம் பார்க்கலாம். அதே அளவு ப்ளவுஸ் எடுத்துக்காங்க. கையை திருப்பிக்கோங்க அப்படி.
இப்படி திருப்பினீங்கன்னா இது எவ்வளோ இருக்குது அப்படின்றத இங்கே பார்த்துக்கோங்க நீங்கள். இது அவங்களுக்கு அளவு பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 7.5 7.75 அந்த மாதிரி இருக்குது. நம்ம 8 வச்சுக்குவோம். அதில் சைடில் துணி இல்லை கொஞ்சம். நம்ம 8 வச்சோம்னா 8 8 16 வருது. 16இல் மார்க் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. மார்க் பண்ணிவிட்டு இதை எப்படி நம்ம மடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். இப்போ தான் கை வந்துட்டு நேர் பகுதியாக வரும் உங்களுக்கு, சரிங்களா? இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இதை தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா இதை துணி இருக்கட்டும் இப்படியே. இதை எடுத்துட்டிங்கன்னா இப்போது இந்த பிசிறு பகுதி கீழே இருக்குது. இதைத்தான் நம்ம கை இந்த இடத்துல இப்படி ஃபோல்ட் பண்ண போகிறோம். இப்படி ஃபோல்ட் பண்ணி இதை தைச்சோம்னா இது கை நேர் துணி, சரிங்களா? அதே சமயம் இதை ஃபோல்ட் பண்ணி இப்படி தைச்சிங்க அப்படின்னு சொன்னால் இது குறுக்கு துணி. இது கவனத்தில் வச்சுக்கோங்க எல்லாரும், சரிங்களா? போடும்போது இப்படி போடும்போது தான் ப்ளவுஸ் பார்க்க பக்காவாக இருக்கும். துணி ரொம்பவே பத்தலை அப்படின் போது மட்டும்தான் இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த பக்கமாக மடிக்கிறது, கரபாகம் மடிக்கிறது. துணி இருக்குது அப்படின் போது நம்ம இந்த மெத்தடு நாம் மடித்து போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, இப்போது அதுதான் கரெக்டு. இப்போ 1.5 இன்ச்சில் நான் இங்கே கோடு போட்டேன், 3 இன்ச்சு குறைச்சி வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் தூரம் இப்படியே வந்து லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்து கை கட் பண்ணிடலாம். இந்த 1.5 இன்ச்சுக்கு நேராக கொண்டு வந்துருங்க. ஒரு அரை இன்ச்சுக்கு இப்படியே நேராக இருக்கட்டும். அடுத்தது இப்படியே வரட்டும். அடுத்தது இந்த 1.5 இன்ச்சில் எதுவும் தொடக்கூடாது, இங்கேயும் கொஞ்சம் தொடக்கூடாது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு 1.25 இன்ச்சுக்கு எதையும் தொட்டுறாதீங்க. ஒரு லைட்டான அப்படியே 1/4 இன்ச்சில் ஆரம்பித்து அரை இன்ச்சு வந்து அப்படியே சேர்ற மாதிரி ஒரு பெண்டு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு 2 துணி மட்டும் எடுத்திருக்கேன், கவனிச்சுக்கோங்க. மீதி 2 துணி கீழே இருக்குது. நாளையும் வெட்டிடக்கூடாது. இதில் இந்த 2 துணி மட்டும்தான் வெட்டணும். இதுவும் கவனமாக எடுத்துக்கணும் கை வெட்டும்போது. வெட்டியாச்சு. இப்போது இந்த சென்டர் மார்க் பண்ணி வச்சுருவோம் நம்ம. இப்போ இதை 2 கையையும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை தைக்கும்போது நம்மளுக்கு இப்படி வரும். இங்கே ஒரு அரை இன்ச் போயிடும். கையினோட உயரம் கரெக்டான அளவு வந்துடும், சரிங்களா? இப்போ கையும் முடிஞ்சது. மீதி இருக்கிற துணியில் நம்ம வந்துட்டு ஃப்ரண்ட் பார்ட் வெட்டணும். மீதி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் இருக்குது. இதையே இந்த கரபாகத்தை இப்படியே ரெண்டாக மடிக்கிறேன், கவனிச்சுக்கோங்க. இந்த மடிப்பை எப்படி போடுறோன்றதை நீங்கள் கவனிக்கணும், அதுதான் இதில் விஷயமே. சுற்றளவு பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சு இல்லைங்களா? இதுக்கு பேக் தட்டை வச்சே கூட நீங்கள் எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கலாங்க. சுற்றளவு ஆம்கோலெல்லாம் ஈஸியாக இருக்கணும்னா இதை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டான உயரத்தில் வைங்க. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இந்த மடிப்பு எந்த இடத்துல போட்டிருக்கீங்களோ அந்த இடத்துல வச்சு கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது சுற்றளவு, இது ஆம்கோல்.
இது கழுத்து. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். எடுத்துட்டு ப்ளவுஸ்க்கான உயரம் மட்டும் இதில் மார்க் பண்ணிங்கன்னு சொன்னால் கரெக்டாக வந்துடுங்க. ஃப்ரண்ட் உயரம் அடுத்தது ஃப்ரண்ட் உயரம் பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து இந்த டாட்னோட நுனி பகுதி வரைக்குமே மேலேருந்து நல்லா இழுத்து பிடிச்சி வைங்க. இந்த மாதிரி துணி இழுத்து பிடிங்க, சுருண்டுக்க கூடாது. வச்சா எவ்வளோ இருக்குது அப்படின்றத ஒரு வாட்டி நான் செக் பண்ணிக்கிறேன். டேப்பில் 12.5 கரெக்டாக இருக்குது. 13.5 இன்ச்சு பேக் தட்டு, இது 12.5 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? ரொம்ப கப் சைஸ் பெருசாக இருக்கிறவங்களுக்கு ஃப்ரண்ட்டும் 13.5 வரும். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் இதே மாதிரி தான் வரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். இப்போது ஊக்கு இருக்கிற பகுதி கழுத்து பகுதியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை இந்த 2.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல அப்படியே போடுங்க. போட்டுட்டு இந்த கழுத்து பகுதியை இப்படி வைங்க. நல்லா நீட்டாக இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே மார்க் பண்ணிடுங்க. எந்த ஷேப்பில் அவங்க போடுறாங்களோ அதே ஷேப்லேயே மார்க் பண்ணி கொடுங்க. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களோட ஒரிஜினல் அளவு. இது பட்டி தைக்கிறதுக்கு, இது டாட் பிடிக்கிறதுக்கு, அடுத்தது பட்டி தைக்கிறதுக்கு. இது எல்லாத்துக்குமா சேர்த்து நம்ம இதோட இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போது சைடில் இந்த சைடு உயரம், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதை எடுத்துக்கோங்க. இப்படி இந்த பக்கமாக இந்த அக்குள் பகுதியில் இருக்கிற பக்கமாக இங்கே ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பட்டி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது இல்லையா? அது கூட ஒரு அரை இன்ச்சு இங்கேயும் தையலுக்காக விட்டுடுங்க. விட்டுட்டு இங்கே இந்த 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 இதையும் அதையும் சேர்த்து இப்படி ஒரு வளைவு வளைங்க. ஓகேவா? இந்த இடத்துல நாம் மார்க் பண்ண இடத்தையும் இங்கே வரும்போது நல்லா கொஞ்சம் கீழே இருக்கணுங்க. இந்த இடத்தையும் இப்படி ஒரு வளைவு வரைஞ்சிங்கன்னா இப்போ இது ஃப்ரண்ட் தட்டுக்கான பகுதி நம்ம வெட்டி எடுத்துடலாங்க. இதையுமே இந்த மீதி இருக்கிற துணிகளில் தான் நம்ம பட்டி வெட்ட போகிறோங்க. 80 சென்டிமீட்டர் ப்ளவுஸ்லேயுமே இப்போ உங்களுக்கு ஒரு 38 சென்டிமீட்டர் ப்ளவுஸ் வந்து அழகாக முன்கை வந்து லைட்டாக இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வரணுங்க. இப்போ ஓரளவுக்கு வெட்டியிருக்கோம் நம்ம, அதிலிருந்து இன்னும் கொஞ்சம், ஏன்னா இவங்களுக்கு கை ஒல்லியான கைன்றதுனால பின்னாடி கையுமே நம்ம கொஞ்சம் டீப்பாக தான் கொடுத்துருக்கோம். கை குண்டாக இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ டீப்பாக வராது. இந்த ட்ரிக்கெல்லாம் நீங்கள் தான் ஃபாலோ பண்ணிக்கணும். உங்களோட கஸ்டமர் எந்த மாதிரி அவங்களோட ஸ்ட்ரக்சர் அப்படின்றத பொறுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இது முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் மீதி இருக்கிற துணியில் நம்ம பட்டி கட் பண்ண போகிறோம். இப்போ இது இருக்கிற துணியை ரெண்டாக மடித்து போடுங்க. ரெண்டாக மடித்து போட்டுட்டு நாலாக மடித்து போடுங்க. இப்படி நாலாக மடித்து போட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த பட்டிக்கான நீளம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த கொக்கி இருக்கிற இடத்துல தாங்க எடுக்கணும். இந்த 1/4 இன்ச் வந்து தையலுக்கு, இது அவங்களோட ஒரிஜினல் அளவு. இந்த 1.5 இன்ச்சு இங்கே சைடில் தையலுக்கு. அப்படி பார்த்தா கரெக்டாக இவ்வளோ வெட்டினோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் எப்போவுமே நம்ம பட்டி வந்துட்டு ப்ளவுஸு தைச்சதுக்கப்புறம் தான் உயரமெல்லாம் கரெக்ட் பண்ணுவோம். இப்போதைக்கு நேராக மட்டுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இதுதான் நம்மளோட டெக்னிக், சரிங்களா? நம்மளோட ஸ்டிச்சிங் வீடியோ, பட்டி தைக்கிற வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மீதி இருக்கிற துணியெல்லாம் கிராஸ் பீஸு, ஃப்ரண்ட் இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.